உசிலம்பட்டியில் சைபர் கிரைம் குறித்து விழிப்புணர்வு பேரணி. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் மதுரை மாவட்ட காவல்துறை மற்றும் உசிலம்பட்டி காவல்துறை சார்பாக சைபர் கிரைம் குறித்து விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியானது அரசு போக்குவரத்து கழக பணிமனையிலிருந்து தொடங்கி மதுரை மெயின் சாலை வழியாக தேவர் சிலை ரவுண்டானா உள்ளிட்ட முக்கிய வீதிகளின் வழியாக சென்று போலீசார் மற்றும் உசிலம்பட்டி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கல்லூரி மாணவ மாணவிகள் பேரணியாக சென்று பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இந்த பேரணியை மதுரை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் டோங்ரோ பிரவீன் உமேஷ் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். மதுரை மாவட்ட கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் Karuppaiah, D S P Vijayakumar, cyber crime Madurai மாவட்ட காவல் ஆய்வாளர் தர்மர், சார்பு ஆய்வாளர் விஜயபாஸ்கரன், உசிலம்பட்டி இன்ஸ்பெக்டர் ஆனந்த் மற்றும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கல்லூரி முதல்வர் ஜோதிராஜன் உள்ளிட்ட மாணவ மாணவிகள், கல்லூரி பேராசிரியர்கள், காவலர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதில் பேசிய மதுரை மாவட்ட எஸ்பி டோங்ரோ பிரவீன் உமேஷ், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், பேஸ்புக் உள்ளிட்ட இணையதளங்களில் பகுதி நேர வாய்ப்பு விளம்பரத்தை தவிர்க்க வேண்டும், யாருக்கும் தொலைபேசியில் ஓடிபியை சொல்லக்கூடாது எனவும் பொதுமக்கள் இணையதளங்களில் கவனமாக கையாள வேண்டும் என பேசினார்.
நகரங்களிலும் சைபர் கிரைம் குற்றம் பற்றி விழிப்புணர்வு பேரணி நடத்தப்பட்டு வருகிறது. அதன் தொடர்ச்சியாக இன்று மாதத்தின் கடைசி நாள் நமது மதுரை மாவட்டத்திலே உசிலம்பட்டி உட்கோட்டத்தில் இந்த பேரணி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த பேரணிக்கு வருகை தந்து துவக்கி வைக்க வருகின்ற மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்களையும் மற்றும் காவல்துறை அதிகாரிகளையும், மிக முக்கியமாக இந்த விழாவிற்கு தங்கள் கல்லூரி மாணவ மாணவிகளையும் பேராசிரியர் பெருமக்களையும் அனுப்பி வைத்துள்ள கல்லூரி முதல்வர் மற்றும் இங்கு வந்திருக்கக்கூடிய பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்கள், காவல்துறை நண்பர்கள், உங்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். இப்பொழுது இந்த சைபர் கிரைம் விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்கள் துவக்கி வைத்து சிறு வார்த்தைகள் பேசுமாறு நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். சைபர் குற்றங்கள் பற்றி நிறைய விழிப்புணர்வு நம்ம டிஸ்ட்ரிக்ட் சோஷியல் மீடியா மூலமாக, நம்ம இன்ஸ்பெக்டர் போய் ஸ்கூலில் போய் லெக்சர் மூலமாக பண்ணிட்டு இருக்கோம். இதோ அது ஒரு வகையான எல்லா முக்கியமான டவுன்ஸில் இந்த மாதிரி ஒரு ரேலி போய் பொதுமக்களுக்கு சைபர் கிரைமுக்கு எப்படி நம்ம ரெஸ்பாண்ட் பண்ணணும் அதை சொல்கிறதுக்காக சில பிளக்கார்ட்ஸ் வச்சுருக்கோம். சைபர் கிரைம் இப்போ ஒரு சின்ன கிரைம் கிடையாது. நம்ம நம்ம ரெகுலர் கிரைம்ஸ் பார்த்தீங்கன்னா பர்குலரி, ராபரி, அதுக்கு கூட இதில் நிறைய அமௌண்ட்ஸ் வந்து அதிகமாக இப்போ மக்கள் வந்து லூஸ் பண்ணுறாங்க. ஸோ நம்ம தடுக்கிறதுனா அந்த யார் இந்த பண்ணும்போது அவருக்கு தான் நம்ம அவேர் பண்ணணும். பழைய டைம்ல என்ன சொல்கிறோம், வீட்டில் வெளில போகும்போது நீங்கள் காவல்துறைக்கு சொல்லிட்டு போகணும். ஏன்னா அப்போ கா காவல் ரோந்த பணியில் இருக்கவர் வீட்டில் போய் செக் பண்ணிட்டு போயிடுவார். அதே மாதிரி இப்போ இந்த சைபர் கிரைம்ல போறீங்கன்னா என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, அது நம்ம தெரி தெரிஞ்சாதான் உங்களுக்கு வந்து கிரைம். இந்த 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 பேரணியோட ஏற்பாடு பண்ண பிரின்சிபல், ஸ்டூடெண்ட்ஸ், காலேஜ் அனைவருக்கும் நன்றி. பத்திரிகையாளர்கள் நண்பர்கள் உங்களுக்கும் நன்றி. இதை நல்லா ரீச் பண்ணணும். இது மெசேஜ் நீங்கள் தான் எல்லா பொதுமக்களுக்கு செய்யறதுக்காக ஏற்பாடுகள் நீங்கள் தான் பண்ணணும். Thank you.
இங்கே ஏற்படுத்துகிற இந்த பேரணி வரலாற்று சிறப்புமிக்க பேரணியாக இருக்க வேண்டும். அதற்கு இந்த கல்லூரி மாணவ மாணவியர் ஒழுக்கமான முறையில் பொதுமக்களிடையே இந்த விழிப்புணர்வினை ஏற்படுத்த வேண்டும் என காவல்துறை சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மாணவர்கள் வரிசையாக எவ்வளவு தூரம் பின்னாடி போயிட்டு வருங்க. இந்த பதாகையை பொது ஹலோ, மதுரை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஐயா அவர்கள் தலைமையில் மதுரை மாவட்ட சைபர் கிரைம் காவல்துறையினரும் உசிலம்பட்டி உட்கோட்ட காவல்துறையினரும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கல்லூரி முதல்வர், பேராசிரியர் பெருமக்கள், கல்லூரி மாணவ மாணவியர், என்சிசி மாணவர்கள், சிட்டி மாநகர பேண்ட் இசைக்குழுவினர் அனைவருமே இந்த தேவர் சிலை சுற்றி சிறப்புமிக்க இந்த பேரணி எதற்காக என்றால், நாளுக்கு நாள் சைபர் கிரைம் குற்றங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. எவ்வளவுதான் தெளிவா கெட்டிக்காரங்களா இருந்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில ஏமாந்து கொண்டுதான் இருக்கிறோம். அவ்வாறு இனி வரும் காலங்களில் ஒவ்வொரு பாமர ஏழை எளிய மக்களும் ஏமாந்து விடக் கூடாது என்பதற்காக தான் இவ்வளவு பெரிய சிறப்புமிக்க இந்த பேரணியை அனைவரும் சேர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். சைபர் கிரைம் குற்றத்திற்கு எதிராக எப்படிலாம் சைபர் கிரைம் குற்றம் நடக்கும் என்றால், படிக்காத மக்களிடையே போன் செய்து பிரதம மந்திரி ஸ்கீம்ல உங்களுக்கு வீடு அலாட் ஆயிருக்கு, முதல் மந்திரி ஸ்கீம்ல உங்களுக்கு வீடு அலாட் ஆயிருக்கு, நீங்க லக்கி நம்பராக நாங்க உங்களை தேர்ந்தெடுத்து.
கல்லூரியுடைய மாணவ மாணவிகள், என்னுடைய சக காவல்துறை அதிகாரிகள், காவலர்கள், பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நண்பர்கள், உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய காலை வணக்கத்தை உரித்தாக்குகிறேன். இந்த நிகழ்ச்சி ஏன் ஏற்பாடு செய்யப்படுகிறது, ஏன் கல்லூரி மாணவர்களை வைத்து இந்த பேரணியை நடத்த வேண்டும் என்ற கேள்வி எல்லோர் மனதிலும் எழும். அதற்கு காரணம் என்னவென்றால், கல்லூரி மாணவர்கள் அதிகம் பாதிக்கப்பட மாட்டார்கள் என்ற ஒரு நோக்கத்தோடும், அதே வேளையில் பாதிக்கப்படுபவர்கள் படித்தவர்களால் அதாவது பாதிப்புக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள் என்பதை மனதில் வைத்துக் கொண்டு மாணவர்களாகிய உங்கள் மத்தியிலே இதை கொண்டு சென்றால், என்றால் எதிர்காலம் உங்களை நம்பித்தான் இருக்கிறது. பணத்தை பறிகொடுப்பவர்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த பணத்தை பறித்து செல்பவர்கள் படித்தவர்களாக இருக்கிறார்கள். ஆக படித்தவர்கள் பாவம் செய்தால் எங்கு செல்வார்கள் என்பது உங்கள் அனைவருக்குமே தெரியும். ஆக கல்லூரி முதல்வரிடமும் கல்லூரி பேராசிரியர் பெருமக்களிடமும் மதுரை மாவட்ட சைபர் கிரைம் சார்பிலே நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டது என்னவென்றால், உங்கள் கல்லூரியிலிருந்து படித்து வெளி செல்லக்கூடிய மாணவ மாணவிகள் எக்காரணத்தை கொண்டும் இந்த சைபர் கிரைம் குற்றங்களில ஈடுபடக்கூடிய எதிரிகளாக எக்காரணத்தை கொண்டும் வந்துவிடக் கூடாது என்பதை நீங்கள் சொல்லி வளர்க்க வேண்டும். சொல்லி கல்லூரியை விட்டு முடிந்து செல்லும் போது அனுப்ப வேண்டும். நாம் பணத்தை பறிகொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த பணத்தை காவல்துறை மூலமாக பெறுவதற்கு அதிக வாய்ப்புகள் உள்ளது. ஏன் என்று சொன்னால், நான் குறிப்பிட்டு எதையும் சொல்லவில்லை. நம்முடைய கல்லூரியிலேயே ஒரு மாணவர் இந்த குற்றத்தில் ஈடுபட்டு அவங்க உறவினர்களிடமெல்லாம் எவ்வளவு சிரமப்பட்டார் என்பதை நாங்கள் அறிவோம். ஆக மாணவ மாணவிகள் அனைவரும் உங்கள் கல்லூரியிலே படிக்கக்கூடிய உங்களுடைய வகுப்பு தோழிய உங்களுடைய கல்லூரி பருவத்தில் உங்களுடைய மேஜர் வகுப்பிலே படிப்பார். ஆக இந்த கல்லூரிக்கு பெற்றோர்கள் யாரை நம்பி அனுப்புகிறார்கள் என்றால் கல்லூரி முதல்வர் மீதும் பேராசிரியர் பெருமக்கள் மீதும் அங்கே படிக்கக்கூடிய மாணவர்களை நம்பித்தான் மாணவிகள் பெற்றோர்களை அனுப்புகிறார்கள் கல்லூரிக்கு. ஆக அவ்வாறு உங்களிடத்தில் பொறுப்பு, மிக முக்கியமான பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. ஆக சக மாணவர்களிடத்திலே மாணவிகளிடத்திலே நீங்கள் இந்த சைபர் கிரைம் குற்றங்களில் ஈடுபடுமாறு எந்த காரணத்தை கொண்டும் அது ஒரு எதிரியாக நீங்கள் ஆகிவிடக் கூடாது என்ற நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் தான் உங்களுக்கு இந்த விஷயத்தை சொல்வதற்கு என்னுடைய கடமையாக இருக்கிறது. ஏனென்றால் பள்ளிக்கோ கல்லூரிக்கோ மாணவிகளை அனுப்பக்கூடிய பெற்றோர்கள் மடியில் நெருப்பை கட்டி கொண்டிருக்கிறார்கள் என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும். நம்முடைய சக மாணவிகள் படிக்கக்கூடிய மாணவர்களை நாம் எல்லாம் கேலி செய்கிறோம். அப்பொழுது நாம் ஹீரோவாக பார்க்கப்படுகிறோம். ஆனால் நம் உடன் பிறந்த நமது தாயோ அல்லது உடன் பிறந்த சகோதர சகோதரிகளையோ அல்லது நம்ம உடன் பிறந்த உறவினர்களையோ பெண்களை கேலி செய்கின்ற பொழுது, அடுத்த மாணவர்கள் கேலி செய்கின்ற பொழுது அவர்களுக்கு நம்ம வில்லனாக மாறிவிடுகிறோம். சோ இதெல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு நீங்கள் எவ்வித காரண சைபர் கிரைம் குற்றங்களிலும் ஈடுபடக்கூடாது என்ற உறுதிமொழியை உங்கள் மனதிலே நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். மாவட்ட காவல்துறை சார்பிலே நான் கேட்டுக்கொள்வது, கல்லூரி முதல்வர்களிடம் நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் தொடர்ச்சியாக இல்லாத பரவாயில்லை, மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை எங்களை அழைப்பீர்கள் என்று சொன்னால், ஏனென்றால் இப்ப சைபர் லேப் வேற ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட் வேற உருவாகுது. ஒவ்வொரு டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட்ல புது புது டெக்னிக்ஸ் நாங்க யூஸ் பண்றோம். அது மாதிரி ஈஸியா அக்யூஸ்ட யாருன்னு ஃபைண்ட் அவுட் பண்றதுக்கு நிறைய எக்யூப்மெண்ட் இப்ப வந்துருச்சு. ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதில்லை. ஆகையால தவறு செய்யக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் உடனடியாக அவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டு கைது செய்யப்படுவார்கள் என்பத நடைமுறை அந்த அதனுடைய நடைமுறை எல்லாம் மிக விரைவாக ஏற்பாடு செய்யப்படுகிறது. ஆக மாணவ மாணவிகளே, உங்களிடத்தில் நான் ஆணையாக சொல்லவில்லை, இது என்னுடைய உத்தரவு கிடையாது. உங்களுடைய தாழ்மையான என்னுடைய வேண்டுகோள் உங்களுக்கு அதுதான். தயவு செய்து சைபர் கிரைம் குற்றங்களில் ஈடுபட்டு ஒரு முதல் தகவல் எஃப்ஐஆர் சொல்வார்கள். அந்த காலத்தில் எதிரியினுடைய காலத்தில் மாணவர்கள் வந்துவிடக் கூடாது. புகார்தாரரின் காலத்தில் யார் வேண்டாமல் இருக்கலாம், ஆனால் அக்யூஸ்டோட காலத்திலே இந்த முத்துராமலிங்க தேவர் கல்லூரியிலே படிக்கக்கூடிய அல்லது படித்த இனிமேல் படிக்க வரக்கூடிய மாணவர்கள் அந்த காலத்திலே பெயர் இட்டோட இடம்பெற்று வரக்கூடாது என்பதிலே கல்லூரி நான் முதலிடத்திலும் பேராசிரியர் இடத்திலும் அவ்வப்பொழுது வாரம் ஒரு முறை இந்த விஷயங்களை எல்லாம் அவர்களுக்கு எடுத்துச் சொல்லி வாழ்க்கையில் அவர்கள் மென்மேலும் உயர்ந்து என்ன நோக்கத்திற்காக படிக்கிறார்களோ அந்த நோக்கத்தை மட்டும் நிறைவேற்றி செல்ல வேண்டும். தேவையில்லாத சம்பவங்களில் ஈடுபட்டு என்றால் ஆதி காலத்திலிருந்து நம்ம பார்க்கிறோம், ஆயுதங்கள் வெவ்வேறு வெவ்வேறு ஆயுதங்களை பார்க்கிறோம். மனிதன் தோன்றிய காலத்திலிருந்து கல் ஆயுதமாக இருந்தது, கத்தி இருந்தது, வேல் இருந்தது, திரிசூலம் இருந்தது, வெவ்வேறு ஆயுதங்கள் அப்படியே படிப்படியாக உருமாறி துப்பாக்கி வந்தது. இப்படி துப்பாக்கியிலே பல்வேறுமான வகைகள் உள்ளது. ஆனால் ஒரே ஒரு ஆயுதம் ஒரு மனிதரை ரத்தமின்றி கத்தியின்றி கொல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த மொபைல் போன், இந்த அலைபேசி என்ற ஒரு சிறு கருவியை வைத்து ஒருவரையோ ஒரு தனிப்பட்ட நபரையோ ஒரு குடும்பத்தையோ ஒரு சமூகத்தையோ நாம் சீர்குலைக்க முடியும் என்பதற்கு உதாரணம் நம் கையடக்க அலைபேசி என்பதை நீங்கள் தான் மறந்துவிடக்கூடாது. அதற்காக டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட்ல இந்த மாதிரி இயந்திரங்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கும், கருவிகள் எல்லாம் வந்து கொண்டிருக்கும். அதை எவ்வாறு பயன்படுத்துகிறோம், யார் பயன்படுத்துகிறார்கள், எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதை பொறுத்தது அது நம் கையில் தான் இருக்கிறது. ஆக இந்த கையடக்க அலைபேசி ஆயுதம் என்பதை நீங்கள் மனதில் இருந்து கொண்டு உங்களுக்கு பின்னால் குடும்பம் இருக்கிறது, உங்களுடன் பிறந்த சகோதர சகோதரிகள் இருக்கிறார்கள், உங்கள் தாய் தந்தை இருக்கிறார்கள், இவர்களெல்லாம் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். தாய் தந்தைக்கு அடுத்து உங்களுக்கு தெய்வமாக நீங்கள் மதிப்பதற்கு ஆசிரியர் பெருமக்கள். இவரிடத்திலே நீங்கள் ஒழுக்கத்தை கற்றுக்கொள்ள வேண்டிய சொன்னால் நீங்கள் இருக்க வேண்டிய இடம் காவல் நிலையமாக இருக்கும். தயவுசெய்து காவல் நிலையத்திற்கு நீங்கள் ஒரு சிறப்பு அழைப்பாளராக வரலாம், புகார்தாரராக வரலாம், உங்கள் காவல் நிலையம் வரவேற்கும். ஆனால் காவல் நிலையத்திலே காவலர்கள் கைது காவலர்களால் கைது செய்யப்பட்டு எதிரியாக நீங்கள் எந்த காவல் நிலையத்திற்கும் செய்ய செல்லக்கூடாது என்பது என்னுடைய ஆசை, உங்களுடைய ஆசையும் அதுவாகத்தான் இருக்கும். ஆக கல்லூரி முதல்வர் அவர்களுக்கும் பேராசிரியர் பெருமக்களுக்கும் மாணவ மாணவிகளுக்கும் அனைவருக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் என் சக காவல்துறை நண்பர்களுக்கும் மதுரை மாவட்ட சைபர் கிரைம் காவல் நிலையத்தின் சார்பிலும் மாவட்ட காவல்துறையின் சார்பிலும் இங்கு வந்து விழாவை பேரணியை துவக்கி வைத்து செல்லக்கூடிய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த கல்லூரி ஆசிரியர் பெருமக்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை உறுதியாக்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
காவல்துறை அதிகாரிகள் அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த சைபர் கிரைம் தொடர்பாக நமது மதுரை மாவட்ட சைபர் கிரைம் காவல் நிலைய காவல் ஆய்வாளர், காவல் கண்காணிப்பாளர்கள், உதவி கண்காணிப்பாளர், ஆய்வாளர், உதவி ஆய்வாளர், காவல்துறை சார்பாக ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வு ஏற்பட்டுள்ளது. இந்த விழிப்புணர்வு மாணவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்க வேண்டும். மாணவர்கள் சென்று உங்கள் கிராமங்களில் உங்கள் கிராமங்களில் இது போன்ற தவறுகள் எதுவும் ஏற்படாமல் அந்த மக்களை காக்கக்கூடிய பொறுப்பு மாணவர்களாகிய உங்களுக்கு உள்ளது. அதை காவலர்கள் அனைவரும் நமது இன்றைய உங்களுக்கு சிறப்பாக எடுத்துக் கூறினார்கள். இந்த ஏற்பாடு செய்த காவல்துறை அ- அனைத்து அதிகாரிகளுக்கும் நமது கல்லூரி முதல்வர், கல்லூரி பேராசிரியர்கள், நாட்டு நலத்திட்ட மாணவர்கள், என்சிசி மாணவர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்றைய விழா சிறப்பாக நடந்து முடிவடைகிறது. மாணவர்கள் அனைவரும் கல்லூரிக்கு செல்லுமாறு முதல்வர் சார்பாக அன்புடன் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். மாணவிகளுக்கு ப- ப- பஸ் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மாணவர்களுக்கும் பஸ் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதை பற்றி காவல் ஆய்வாளர் அவர்கள் உங்களுக்கு எடுத்துக் கூறுவார்கள். அதை கேட்டுக்கொண்டு மாணவர்கள் கல்லூரிக்கு திரும்ப செல்லுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். இப்போது காவல் காவல் ஆய்வாளர் அவர்கள் உங்களுக்கு அறிவுரை கூறுவார்கள்.